கமலா ஜோதிட களஞ்சியத்திலிருந்து சாந்தி ஜோதிடர். சென்ற வாரம் ஆயில்ய நட்சத்திரத்தை பற்றி பார்த்தோம். இன்று மக நட்சத்திரம். வானில் கிரீடம் போல காட்சி தரும் 5 நட்சத்திரத்தினுடைய கூட்டு தான் மகம். ஏற்கலப்பை, மேற்கூரை, நங்கூரம், பல்லக்கு, ஊஞ்சல், இதனுடைய தோற்றம் இப்படி இருக்கும். காலபுருஷ தத்துவப்படி 5வது நட்சத்திரம், அதாவது 5ஆம் இட துவக்க நட்சத்திரம். மகம் ஜெகத்தை ஆளும் என்ற பழமொழி, அதாவது ஒரு உண்டு. அதாவது ஒன்றும் இல்லைங்க, அந்த மகம் நட்சத்திரத்தினுடைய மிருகம் வந்து ஆண் எலி. அதாவது குழந்தையை உருவாக்கும் விந்த அணுவும் எலி வடிவில் தான் இருக்கும். அதனாலதான் வழி வழியாக உருவாக்கும் சந்ததிகளின் உருவாக்கம் தான் இந்த உலகை ஆள்கிறது. அதனாலதான் இந்த உலகம் ஏற்கலப்பையால் உளப்படும் வரையில் தான் நிலை பெறும். மகம்தான் அதற்கு முதல் காரணம். ஆகவேதான் மக நட்சத்திரம் ஜெகத்தை ஆளும் அப்படின்னு நம்ம சொல்லிடும். எலி வாகனம் கொண்ட விநாயகர், சுக்கிர பகவான் பிறந்த நட்சத்திரம். அதாவது ஜகத்தில் வசதியோடு வாழ வைப்பவர் சுக்கிர பகவான். அர்ஜுனன் அவர் ஜனித்த நட்சத்திரம் மக நட்சத்திரம். அதாவது ஆழ்மன சிந்தனை, கற்பனா சக்தி, சந்தேகம், அமானுஷ்ய தெய்வ சக்தி எல்லாமே இந்த மக நட்சத்திரத்துக்கு உண்டு. அதாவது இதுக்கு ஒரு கதையும் உண்டு. அதாவது ரத்த பிஜன் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான வரம் பெற்ற ஒரு கொடுமையான அசுரன். அதாவது இவன் உடம்புல இருந்து சிந்தக்கூடிய ஒவ்வொரு சொட்டு ரத்தத்திற்கும் ரத்த பிஜன் உருவாக்குவான். அதனால இவனை எதிர்த்து யார் போரிட்டாலும் நிறைய ரத்த பிஜகன் உருவாக்கி பயங்கர கொடுமைகள் நடந்தது. அதனால இவரை யாராலையும் அழிக்க முடியாது. அதனால என்ன செஞ்சாங்க, தேவர்களும் முனிவர்களும் இறைவன் கிட்ட போய் சொல்றாங்க. அப்போ ஈசனது விருப்பப்படி அன்னை பராசக்தியை அந்த அரக்கனை அழிப்பதற்காக ஈசன் கட்டளையிடுகிறார். அப்போ அந்த பராசக்தி வந்து இந்த ரத்த பிஜனை அழிப்பதற்காக வெட்டிய போது அவர் அந்த உடம்பிலிருந்து சிந்தக்கூடிய இரத்த துளி இன்னும் நிறைய புது புது இரத்த பிஜனை உருவாக்கியது. இதை கண்ட பராசக்தி என்ன செய்வார், தன்னுடைய கோபத்தினால் முகம் கருத்து ருத்ர வேகமாக மாறியது. அந்த கோபமே காளி அம்சமாக உருப்பெற்றது. அப்ப அந்த காளியிடம் பராசக்தி கட்டளையிடுகிறார், ரத்த பிஜனின் உடலிருந்து சொட்டும் ரத்தம் கீழே ஒன்று கூட சிந்தக்கூடாது, அனைத்தையும் நீ குடித்து விடு அப்படின்னு கோவப்பட்டு சொல்லும் பொழுது அவ ஒவ்வொரு அங்கமாக வெட்ட வெட்ட மகாகாளி அத்தனையும் குடித்து விடுவாள். அப்ப அந்த அசுரனின் குருதியை உண்டதனால் காளி வெறி பிடித்து கோர செயல் புரிய தொடங்கினார். அப்போ வந்து தேவர்கள் வந்து ஈசனிடம் சரணடைகிறாங்க. அப்ப வந்து அந்த ஈசனால் மட்டுமே வந்து அந்த காளியை அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டளையிடும்போது ஈசன் வந்து என்ன செய்யறாரு, வாத்தியங்கள் வாசிக்க, கலைவாணி வீணை இசைக்க, சந்திர சூரிய சந்திரர் வேணுகாலம் இசைத்திட, நாரதர் இசை முழங்கிட, அப்படியே என்ன செய்யறாரு, ஈசன் வந்து போருக்கு போறார். அப்போ வானில் நுகர்ந்தபடி அமைப்பில் 4 நட்சத்திரங்கள் தொகுதி ஒன்று மின்னியபடி ஈசனினுடைய நடனத்தை பார்த்து கொண்டிருந்தது. அந்த தொகுதி தான் மகம். அன்று மக நட்சத்திர தினம். நவரசங்களை மாறி மாறி வெளிப்படுத்தியவாறு காளி ஆடத் தொடங்கினாள். அப்போ ஈசனின் அந்த தாண்டவ வேகத்தை தாழ முடியாமல் ஈசனின் பொன் மேனியிலிருந்து அணிகலங்களும் அலங்காரம் கீழே விழ தொடங்கின. அப்ப எம்பெருமான் தனது வலகாலை பூமியில் ஊன்றி இடது திருவடியை விண்ணளவுக்கு தூக்கினார். அந்த நடனத்துக்கு ஈடு கொடுக்க முடியாமல் காளி மூர்ச்சி சத்து ஈசனின் பாதத்தில் வீழ்ந்தார். அந்த ஊர்த்துவ தாண்டம் நிகழ்ந்த இடமே திருவாலங்காடு. அப்ப மக நட்சத்திரத்தில் உள்ளவங்க திருவாலங்காடு சென்று வழிபடலாம். அதாவது ஈசன் வந்து இந்த அதாவது ஈசனை வழிபட வருபவர்கள் முதலில் காளி, அதாவது உன்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு காளிக்கு ஒரு வரத்தையும் கொடுத்தார். அதனால திருவாலங்காடு சென்று மக நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்யலாம். இந்த மக நட்சத்திரக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னா, உறவினர்கள், தன்னை அண்டி வந்தவர்கள், உதவக்கூடிய குணம் உள்ளவர்கள், கலையில் ஆர்வம் பெற்றவர்கள், நிர்வாகத்திறன் உடையவர்கள், உற்சாகமாக காணப்படுவார்கள். சந்தர்ப்பத்திற்கேற்ற போல் தன்னை வளைத்து செல்லக்கூடிய இயல்பு கொண்டவர்கள், பேச்சில் பிறரை கவரக்கூடியவர்கள், முன்கோபம் கொஞ்சம் அப்பப்ப இருக்கும், தன் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். இந்த இவருக்கு ஆலமரம் வந்து தல விருஷகம். இவங்க ஆலமரத்திற்கு தண்ணி ஊற்றி வழிபாடு பண்ணுனாலே நல்ல சிறப்பு கொடுக்கும். அதே மாதிரி திருவெண்காடு பரிகார ஸ்தலம், புதனுக்கு தனி சன்னதி இங்க இருக்கு. இது வந்து இந்த தலங்கள் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்தலம், இதிலும் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி திருக்கச்சூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிறது, திருவரைத்துறை கடலூர் மாவட்டத்தில், கீழப்பழுவூர் அரியலூர் மாவட்டம், திரு ஆலம்பொழில் தஞ்சை மாவட்டம் திருவையாறுக்கு பக்கத்துல இருக்கு. அதே மாதிரி திருவாலங்காடு கும்பகோணம் மயிலாடுதுறை, இந்த ஸ்தலங்களில் சென்று வழிபடலாம். அரச மரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு இது பண்ண, அதாவது ஆலமர காட்டி ஆலமரத்திற்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செய்யலாம். இது வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பலனை தரும். நம்ம கோயில்களுக்கு சென்று இந்த மரங்களுக்கு தண்ணீர் விட்டு, இல்லை அந்த மரங்களை வாங்கி கோயில்களை நட்டு வைக்கலாம். இந்த மாதிரி நட்டு வைக்கும்போது ஆலமரம் விழுது நிறைந்த கோயில்கள் நிறைய இருக்கு. அங்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணும் பொழுது இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் விலகி விலகி போயிடும். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாயா.